முருகன் கந்தர் அனுபூதி. திருப்புகழ். அருணகிரிநாதரின் திருப்புகழை இங்கு நாம் காண இருக்கின்றோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஐந்து. ஒவ்வொரு படை வீடுகளுக்காக முருகனின் துதியாக முதல் வீடாகிய திருப்பரங்குன்றத்திலே திருப்பாடலை இயற்றியிருக்கின்றார்கள். முற்பாடலை காண்போம். சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தனென்றென்றும் துணை நாளும் கண்டு கொண்டன் புற்றிடுவேனோ நந்தியின் கொம்பை புணர்வேனோ சங்கரன் பங்கீர் சிவைபாலா செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே. ஆக திருப்பரங்குன்ற முருகனை பாடலின் மூலமாக கண்டோம். செந்தூர் பொழில் செந்தில் ஆண்டவரை மறு காண்போம். விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானெழுந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல வென்ற வினைமாதர் தத்தம் வதை கூற குறவானர் குன்றிலுரை வேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீரா குளிர்மாலையின் கணனி மாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மலைமாவு செந்த அலைவேலை அஞ்ச வடிவேலறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்து நீருதாள் இறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேலே அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. திருச்செந்தூர் பதிகம். ஆக பழனிக்கு ஒன்றாம் படை வீடான பழனி. நாதவிந்து கலானி நமோ நம. வேதமந்திர சொரூபா நமோ நம. ஞானபண்டித சாமி நமோ நம. நாம சம்புகு மாரா நமோ நம. போகாத்திரிபாலா நமோ நம. நாகபத்மயூரா நமோ நம. என சேததண்டலி நோதா நமோ நம. கீத கிண்கிணிபாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. தீபமங்கல ஜோதி நமோ நம. தூய அம்பலீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. ஈதலும் பல கோளால் பூஜையும் ஓதலும் குண ஆசார நிதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் இயல்ந்தளம் புகழ் காவேரி ஆழ்விளை சோழமண்டல மீதமே. சோழமண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக. ஆதரம் பயிலாருயிர் தோழமை சேதல் கொண்டவரோடமே முனியாழினியில் ஆடல் வம்பரி மீதேறி மகாயி மகாம் மீதேறி மாகையிலையிலேகி ஆதி அந்த லாவாசு வாடிய சேரர் கொங்குவை ஆர் நடாதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. சிறு சிறு குறைகள் இருக்கின்றன, பொறுத்து மறுமுறையும் பழனி எம்பதிக்கு. நாதவிந்து கலாதி நமோ நம. வேத மந்திர சுரூபா நமோ நம. ஞான பண்டித சாமி நமோ நம. வெகுகோடி நாம சம்புகுமாரா நமோ நம. போகாத்திரிபாலா நமோ நம. நாகபத்மயூரா நமோ நம. பரசூரர் சேததண்டலி நோதா நமோ நம. கீதகிண்கணி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜதீபமங்கல ஜோதி நமோ நம. தூய அம்பலி லீலா நமோ நம. தேவகுஞ்சரிபாகா நமோ நம. அருள்தாராயுதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாசார நிதி நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம்புகள் காவேதியால் விலை சோழமண்டலமீதே மனோகரா ராஜகம்பீர நாளாளு நாயகா அயலூரா ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே நாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கையிலேகி ஆதியந்த உலாவாசுபாடிய சேரர் உங்கவை காவூர் நடாததில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. சுவாமிமலை, நான்காம் படைவீடான சுவாமிமலை. நிறைமதி முகமெனும் மொழியாலே நெறிவிழி கணையனு நிகராலே உறவுகள் மடவர்கள் உறவாமோ உனதிருவடியினி அருள்வாயே மறைவரில் அரிதிரு மருகோனே. மறுவளர் அரசர்கள் குலகாலா குலமகள் தனைமன மரல்வோனே குருமலை மருவிய பெருமாளே.
திருத்தணி பதிகம் 5. நினைத்ததத்தனையின் தவறாமல நிலைத்த புத்திதனை பிரியாமல் கனத்த தத்துவம் வந்தழியாமல் கதித்த நித்தய சித்தருள்வாயே. மனித்தர் பத்தர் தமக்கெளியோனே மதித்த முத்தமிழ் பெரியோனே செனித்த புத்திரர் சிறியோனே திருத்தணி பதியிற் பெருமாளே. பழமுதிர்ச்சோலை. காரணமனதாக வந்து புவி மீதே காலனணுகாதியைந்து கதிகான நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தந்தி மணவாளா ஆறுமுகமாயிரண்டு விழியோனே சூரர்களை மாளவென்ற கதிர்வேலா சோழமலை மீது நின்ற பெருமாளே. ஆக அறுபடை வீடுகளுக்கும் அருணகிரிநாதனுடைய திருப்புகழை கேட்டோம், கேட்டு இன்புற்றோம். அடுத்தபடியாக கந்தரனுபூதி. ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கையமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனை. முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்று அருகன்று உளதன்று இலதும் அன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. செய்வாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளியாய் மெய்வாய் வெளிநாசையோடும் செவியாம் வைவாய் வழி செல்லும் அவாவினையே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால், தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமையை புணர்வே. நாமென நடவீர் நடவீர் இனியே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தம் இல்லாயில் வேலரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. காலை குமரேசன் எனக் கருதி பணியத்தவம் எய்தியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடிய புணரும் குணபூதரனே. எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமான விதித்து எனையாள் கந்தா கதிர்வேலனே உமையாள் மைந்தா குமாரா மறைநாயகனே. தன்னந்தனி நின்றதுதான் அறிய இன்னும் ஒருவர்க்கு செய்விப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தான் நினைவார் கன்னம் கலையும் கிருபை சூழ் சுடரே. மதிகட்டறவாடி மயங்கி அற கதிகட்டு அவமே கெடவோ கெடவே. நந்திபுத்திர ஞான சுகாதிப திரிபுத்திராவீரடு சேவகனே என கடைசியாக கந்தரனுபூதியின் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என கந்தர் அனுபூதியை பாடி மகிழ்ந்தோம். பாடலை ஒவ்வொரு மகன் பாடி முடித்ததும் காதர் பட்சா என்ற நபர் திருச்சி உறையூரை சேர்ந்தவர், பெரும் ராஜா பாட்டை உடையவர். முருகன் மீது அவர் பாடல் பாடியிருக்கின்றார்கள். பாடினதுமே அவர்களுடைய குருநாதராக இருந்தவர்கள் முடிவினிலே இன்னும் மற்றும் ஒரு பல முடிவுகள் அவற்றை தெரிவித்தார்கள் என மற்றும் ராஜா முகமது என்ற ஒரு ராஜாபாட்டையின் குருவாகியவர் முருகனை பற்றி பாடியதும் கந்தபுராணத்திலிருந்து ஒரு பாடல்களை பாடினால் நீயும் நீ எந்த ஊரில் பாடுகிறாயோ அவ்வூரும் எல்லா செல்வமும் பெறும் என்று அவருக்கு அவருடைய குருநாதர் உத்தரவிட்டிருக்கின்றார். அவ்வாறு செய்து கந்தபுராணத்தில் நாமும் ஓர் பாடலை இங்கு கேட்போம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தணிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேளேறிய மஞ்சை வாழ்க, யானைதன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வாழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்தவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். சுபமஸ்து. ஆக ராமலிங்க அடிகளாரும் கந்த கோட்டத்தின் மீது இருக்கின்ற கந்த பெருமானை தெய்வமணி மாலையிலே ஒரு பாடல். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உளவு. உள்ளொன்று வைத்து புறம் பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி விடுத்தொழுக வேண்டும், மதமான பேய் இழியாதிருக்க வேண்டும் என ராமலிங்க வள்ளலார் பாடுகிறார்கள். வாழ்த்தும் விண்ணப்பமாக, ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்களை வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. மக்களே, மீண்டும் ஒரு பதிவில் ஆன்மீக அன்பர்களுடன் மற்றைய பாடல்களையும் நாம் காண்போம். நன்றி, வணக்கம் மக்களே.